அப்படி சொல்லி தந்தவரில் ஒருத்தர் தான் அஷாத்திபி என்ற ஒருத்தர், அபு இஸ்ஹாக் அஷாத்திபி என்ற ஒரு மிகச்சிறந்த ஃபிக்ஹ் கலை அறிஞர். அவர் சொல்கிறாரு, தரீகத்துன் ஃபித்தீனி முஹ்தரிஆ, இந்த மார்க்கத்தில் புதுமையாக ஏதாவது ஒரு வழியை உருவாக்குறது, புதுமையாக புரட்சிகரமாக ஒரு வழியை என்ன செய்கிறது, உருவாக்குறது. துதாஹி அஷரீஆ, அது ஷரியத்தை, ஷரியத்துடைய நோக்கத்தை இல்லாமலாக்கும். எப்படி ஆக்கும் அப்படின்னா, யுக்ஸது பிஸ்ஸுலூக்கி அலைஹா அல் முபாலகா ஃபி தஅப்புதி லில்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹுவை வணங்கி வழிபடும் நடைமுறையில் அல்லாஹுவோடு நெருங்குகிறேன் என்ற பெயரில் யார் ஒருவர் முபாலகா, தன்னை அதிகப்படியாக நபிசுல்லாஸ்லம் செஞ்சதை விட்டுட்டு அதை தாண்டி ஒரு விதத்தை கையாண்டு இதுதான் மார்க்கம் என்று நடைமுறைப்படுத்த தலைப்படுவாரோ அது பிதா. பிதாத்துக்கு விளக்கம் ரொம்ப சிம்பிளாக அழகாக சொல்கிறாரு. என்ன, ஒரு வழிமுறை, அது புதிதாக உருவாக்கப்பட்டது ஒரு வழிமுறை. அந்த வழிமுறை என்ன செய்யும்னா, நான் அல்லாவை நெருங்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு என்ன இருக்கும், அதில் ஒரு தோற்றம் இருக்கும். முயற்சி அதானங்க. இன்றைக்கி பிதத்து செய்யக்கூடியவங்க எல்லாரையும் பாருங்கள், அவங்க எண்ணமெல்லாம் சுத்தமானது தெரியுமா உங்களுக்கு? அவங்க எண்ணமெல்லாம் சுத்தமானது. எண்ணம் என்ன? அல்லாஹுவை மகிழ்விக்க வேண்டும், அல்லாஹுவோடு நெருங்க வேண்டும், அல்லாஹுவிடத்திலே அண்மிப்பு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற உயர்ந்த நல்ல எண்ணம், சுத்தமான எண்ணம், நல்ல எண்ணம். ஆனால் செயல் என்னவா மாறிடுது? தப்பாக மாறி வருகிறது. எண்ணம் சரியாக இருந்து செயல் மாறிவிட்டால் அங்கே தான் பிதத்து வருகிறது.